அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأطيعوا الله ورسوله ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين. صدق الله العظيم. وقال محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: من فارق الجماعة شبرا فقد خلع ربقة الإسلام من عنقه. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உண்டாகட்டும். அல்லாஹ்வின் ஸலாத்தும் சலாமும் நம் உயிரினும் உயிரான நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா புனிதமிக்க இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே மக்கள் ஒற்றுமையோடு இணக்கமாக வாழ வேண்டும் என்று போதிக்கின்றான். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த எல்லா விதமான இபாதத்திலும் ஒற்றுமை அல்லாஹ் தஆலா வலியுறுத்துகின்றான். ஐவேளை தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு ஒற்றுமையாக தோளுக்கு தோள் உரசியவர் நின்றால்தான் இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகள் கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். தனியாக தொழுதாலும் அல்லாஹ்விற்காகவே தொழுதாலும் இமாம் ஜமாஅத்தோடு தொழுவது என்பது கூடுதல் சிறப்பு. ஒற்றுமை இந்த இடத்துல இஸ்லாம் நமக்கு போதிக்கின்றது. இது போன்றது ஒரு ஒற்றுமை மாற்று மத சமூகத்தில் கிடையாது. நோன்பு ரமலான் மாதம் வந்துவிட்டால் உலகில் உள்ள அனைத்து முஸ்லிம்களும் அந்த முப்பது நாட்களில் நோன்பு நோற்றே ஆக வேண்டும். அல்லாஹு தாலா ஒரு இபாதத்தை உலகம் முழுக்க ஒரே மாதத்தில் அல்லாஹு தாலா செய்ய வைத்து ஒற்றுமையை வெளிப்படுத்துகின்றான். மறுபக்கம் ஹஜ்ஜு, தனிப்பட்ட முறையில் ஹஜ்ஜு செய்ய போகிறேன் என்று யாரும் கிளம்ப முடியாது. அல்லாஹு தாலா அதை குறிப்பிட்டு சொல்லும் பொழுது ஃபஜ்ஜின் அமீக், கூட்டம் கூட்டமாக மூலை முடுக்குகளில் இருந்தெல்லாம் மக்கள் காபத்துல்லாவை நோக்கி வருவார்கள் என்பதால் அல்லாஹு தாலா அங்கேயும் நமக்கு ஒற்றுமையை வெளிப்படுத்தி காண்பிக்கின்றான். இப்படி அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒற்றுமை அல்லாஹு தாலா இணைத்து சொல்வதன் மூலமாக ஒற்றுமை எந்த அளவிற்கு முக்கியம், நமக்கு மத்தியிலே வேற்றுமை வந்துவிட்டால் என்னென்ன விபரீதங்கள் எல்லாம் நாம் கடந்த காலங்களில் அனுபவித்திருந்தோம், தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றி நாம் சிந்தித்து உணர்வது அவசியம்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலில் ஒற்றுமை இணக்கம் என்று எடுத்துக்கொண்டால் நம்முடைய குடும்பத்திலிருந்து அது வர வேண்டும். நம் குடும்ப உறவினர்களுக்கு மத்தியில், தாய் தந்தை மத்தியில், அல்லது சகோதரர்களுக்கு மத்தியில், மனைவி கணவனுக்கு மத்தியில் எந்த அளவிற்கு இணக்கமாக இருக்கிறோம்? விட்டு கொடுத்து போகின்ற பழக்கம் நம்மிடத்தில் இருக்கின்றதா அல்லது அது வேரோடு அழிந்து போய்விட்டதா என்பதை நாம் நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இணக்கமாக இருப்பது ஷைத்தானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அவனை பொறுத்த வரைக்கும் எல்லோருடைய மனதிலும் குரோதத்தை வெளிப்படுத்த வேண்டும். எல்லோருடைய மனதிலும் தன்னை சிறந்தவராக அவன் காண்பிப்பான். எனவே மக்களுக்கு மத்தியில் அந்த வேறுபாடு என்பது ஷைத்தான் விரும்புவான். அந்த விஷயத்தை நீங்கள் செய்யாதீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீசுகளில் கூற குர்ஆன் ஷரீஃபும் அதையே வலியுறுத்தி காண்பிக்கிறது. இன்னமா யுரீது ஷைத்தான் அன் யூகிஅ பைனகுமுல் அதாவத வல் பக்தா. நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு மத்தியிலே கோபத்தையும் குரோதத்தையும் விரோத மனப்பான்மையும் உங்களுக்கு மத்தியிலே ஷைத்தான் போட்டுக்கொண்டே இருக்கின்றான். அதை முழுமையாக நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. எனவே குடும்பங்களுக்கு மத்தியிலே உள்ள அந்த உறவு முறைகளில் எப்படி நாம் இணக்கமாக இருக்கிறோம்? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை ஜாமிஉல் கலாம் என்பதாக சொல்லப்படும். ஒரு வார்த்தையை வைத்து எவ்வளவு அர்த்தங்கள் வேண்டுமானாலும் அதன் மூலம் எடுத்துக்கொள்ளலாம். குறைவான வார்த்தைகள் பேசுவார்கள், அதற்கு நிறைவான அர்த்தங்கள் இருக்கும். அப்படி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம்தான், சிறியவர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், பெரியவர்களுக்கு கண்ணியம் செலுத்துங்கள். மேலோட்டமாக பார்க்கும்போது பெரியவர் சின்ன பையன் என்பதாக நாம் அர்த்தம் வைத்துக் கொள்ளலாம். இதிலே பலவிதமான விளக்கங்களை இமாம் பெருமக்கள் எழுதி காண்பிக்கிறார்கள். ஒரு மாமியாராக இருந்தால் மருமகள் சின்ன வயது பெண்ணின் மீது இரக்கம் காட்ட வேண்டும். இங்கே மாமியார் மருமகள் என்கின்ற பிரச்சனை உடைந்து போய்விடுகிறது. மறுபக்கம் மருமகள் பெரியவர்களுக்கு கண்ணியம் செலுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே மாமியார் என்கின்ற பெரிய அந்தஸ்து உள்ள அந்த பெண்மணியை கண்ணியம் செலுத்துகின்ற பொழுது இந்த இடத்திலே மருமகள் மாமியார் பிரச்சனை என்பது முடிந்து போய்விடுகிறது. லைஸ மின்னா மல்லம் யுவக்கிரில் கபீர் வ யர்ஹமி ஸகீர். சிறியவரின் மீது இரக்கம் காட்டாதவரும் பெரியோருக்கு கண்ணியம் செலுத்தாதவரும் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையில் ஒரு மாமியார் மருமகள் பிரச்சனையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்த்து விட்டார்கள். ஒரு குடும்பத்திற்கு வாக்கப்பட்டு வருகின்ற பெண் கணவனின் தாயாரை தனது இரண்டாவது தாயாக எவள் மாற்றிக்கொள்கிறாளோ அந்த குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனையும் வராது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு புரிய வைக்கிறார்கள்.
அதே போன்றுதான் மறுபக்கம் ஒரு மாமியார் தனக்கு இன்னொரு மகள் கிடைத்து விட்டால் என்ற மனப்பான்மையில் எப்போது இருக்கின்றாரோ இருவருக்கும் மத்தியில் எந்த விதமான பிரச்சனையும் வருவது கிடையாது. மறுபக்கம் சகோதரன் சகோதரிகள் சகோதரனுக்கு மத்தியிலே உள்ள அந்த பிணக்குகளை குடும்பத்திலிருந்தே கலைந்தால்தான் சமூகத்திற்கு வெளியே செல்லுகின்ற பொழுது அந்த ஆண் அல்லது அந்த பெண் மக்களுக்கு மத்தியிலே இணக்கமாக இருக்க முடியும். சைத்தானுடைய ஊசலாட்டங்களில் அவனுடைய படைபலத்தில் கடைசி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய சைத்தானும் கூட மிகப்பெரிய பயங்கரமான வேலைகள் எல்லாம் செய்வான். அப்படி இருக்கும் பொழுது சைத்தான் படை பிரிவுகளில் முதல் அந்தஸ்தில் இருப்பவன் யார் என்றால் கணவன் மனைவியை பிரிப்பவன். இருவருக்கு மத்தியில உள்ள அந்த இணக்கத்தை ஒற்றுமையை எவன் சீர்குலைத்து விடுகின்றானோ அவனை கண்டு சைத்தான் சந்தோஷப்படுகின்றான். அவனுடைய சிம்மாசனத்தை தண்ணீரிலே சைத்தான் வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு நாளும் அவனுடைய படைகள் என்னென்னவெல்லாம் குழப்பங்கள் உலகத்திலே செய்தார்கள் என்று ஒவ்வொன்றாக வந்து சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அதில் கடைசியாக வருபவன் தான் இந்த கணவன் மனைவி உறவையை பிரித்து விட்டவன். இது சொன்னவுடன் சைத்தான் அந்த இடத்திலிருந்து எழுந்து ஃபயுத்னீஹி மின்ஹு, தன்னோடு அந்த சைத்தானை நெருக்கி வைத்துக் கொண்டு, நஅம் அன்த, இப்போதுதான் சரியான வேலை நீ செய்துள்ளாய். இதற்கு முன்னால் சொன்னவன் செய்தவன் செய்த வேலையெல்லாம் தனி, ஆனால் ஒரு கணவன் மனைவியை பிரித்தாயே, இப்போது நீ எனக்கு நெருக்கமாக மாறிவிட்டாய், இன்றிலிருந்து என் நெருக்கம் பெற்றவன் நீ என்பதாக சைத்தான் அந்த ஒரு நபரை குறித்து பெருமை பாராட்டுகின்றான். ஏனென்றால் ஒரு கணவன் மனைவியை பிரித்து விட்டால் பிரித்து விட்டால் அவனுக்கு பிறக்கின்ற குழந்தைகளை வழி தவற செய்து விடலாம், அதன் மூலம் ஒரு சந்ததியையே நாம் நாசம் செய்து விடலாம் என்று சைத்தான் முதலில் கரை வைப்பது கணவன் மனைவி உறவை தான். எனவேதான் அங்கே அந்த ஒற்றுமையை பலப்படுத்த வேண்டும், இணக்கத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற நோக்கிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு அழகான ஒரு உளவியல் முறை என்னவென்று தெரியுமா? வஜபத் மஹப்பத்துல்லாஹி அலா மன் உக்திப. கோபம் ஏற்படுகின்ற சமயத்திலே பொறுமையாக இருந்து விடுங்கள். கணவனுக்கு மனைவி மீது கோபம் வரலாம், அல்லது மனைவிக்கு கணவன் மீது கோபம் வரலாம். யாருக்கு கோபம் வந்தாலும் சரி, ஒருவர் அமைதியாக இருந்து விடட்டும். எவர் அமைதியாக இருந்து விட்டாரோ அந்த நபரின் மீது அல்லாஹு தாலாவின் அன்பு என்பது வாஜிபாகி விடுகிறது. பிரச்சனைகள் உடனே முடிந்துவிடும். ஒருவர் மீது ஒருவர் கோபத்தை வெளிப்படுத்துகின்ற பொழுதுதான் அது சண்டையாக மாறுகிறது. கடைசியில் தலாக்கில் வரைக்கும் அது கொண்டு போய் சேர்த்து விடுகிறது. எனவே குடும்பத்தில் ஒற்றுமையை தூக்கி நிறுத்துவதற்கு முதலில் கோபத்தை கைவிடுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். ஒரு குடும்பத்தின் கட்டமைப்பை சரியான முறையில் நாம் உருவாக்கிவிட்டால் அடுத்து சமூக கட்டமைப்பு, சமூகத்திலே நடக்கின்ற சண்டை சச்சரவுகள், மக்களுக்கு மத்தியிலே பொறாமை, குரோதம் போன்றவற்றை ஒற்றுமையின் மூலம் எவர் கொண்டு வருகிறாரோ அந்த சமூகம் பலம் பெற்ற சமூகமாக மாறும். அந்த சமூகத்தை அழிப்பதற்கு யாராலும் முடியாது. காரணம், உள்ளம் ஒற்றுமை அடைகின்ற பொழுது எதிரிகள் அந்த இடத்துல பயப்பட ஆரம்பித்து விடுவார்கள் என்பதை நாம் வரலாற்றின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஒரு சமூகத்தை பாதுகாக்கின்ற பொறுப்பு தன் குடும்பத்தை பாதுகாப்பதை போன்று கட்டாய கடமை. குர்ஆனில் அல்லாஹு தஆலா ஒரு எறும்பை வைத்து ஒற்றுமையை நமக்கு போதிக்கின்றான். இது என்ன? ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் படை பிரிவினர்களும் ஒரு இடத்தை நோக்கி சென்று வந்து கொண்டிருந்த பொழுது தூரத்தில் இருக்கின்ற எறும்பு எறும்பு கூட்டத்தை நோக்கி, யா ஐயுஹன் நமல் உத்ஹுலு மசாக்கினக்கும், எறும்பு கூட்டத்தினரே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் படைப்பிரிவுகள் வந்து கொண்டிருக்கிறது, நாம் இருப்பது அவர்களுக்கு தெரியாது, வேக வேகமாக உங்கள் கூட்டிற்குள்ளே நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள். ஒரு சமூகத்திலே வாழக்கூடிய தலைவன் தன் குடும்பத்தை இப்படிதான் பாதுகாக்க வேண்டும். குடும்பத்தை எவன் இதே போன்று பாதுகாக்கின்றானோ சமுதாயத்திற்கு மத்தியில் அவன் வருகின்ற பொழுதும் என்னுடைய மக்கள், என் மக்களுக்கு மத்தியிலே பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, அல்லது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர் என் குடும்பத்திலே எப்படி பிரச்சனை இருக்கக்கூடாது என்று நான் விரும்புவேனோ என் மக்களுக்கு மத்தியிலே பிரச்சனை இருக்கக்கூடாது, ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்வான் என்று இந்த எறும்பின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். ஒற்றுமை நமக்கு மத்தியிலே வந்துவிட்டால் வலிமை பிறந்துவிடும், யாரும் நம்மை தொட முடியாது. இரண்டாவது, ஷைத்தானின் சூழ்ச்சிகள் அந்த இடத்திலே உடைக்கப்பட்டு விடுகிறது. மூன்றாவதாக, ஒற்றுமையான சமூகத்திற்கு மத்தியில் சண்டை சச்சரவுகளும் இருக்காது, அன்புகள் மட்டுமே நிலைத்து ஓங்கி இருக்கும் என்பதை நம் கிதாபுகளின் மூலமாக புரிந்து கொள்ளலாம். அதனால தான் மக்காவில் இருந்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்றவுடன் அங்கே நான்கு விஷயத்தை முதலில் கட்டமைத்தார்கள். முதலில் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமையான பள்ளிவாசலை கட்டினார்கள், அல்லாஹ்வை வணங்குவதற்காக. அடுத்ததாக இரண்டாவதாக திண்ணை மதரசாக்களை ஏற்படுத்தினார்கள், அங்கே அல்லாஹ்வை பற்றி போதிப்பதற்காக. அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய இரண்டு கடமைகள் முடிந்ததற்கு பிறகு மூன்றாவதாக அகதிகளாக வந்த முஹாஜிரீன்களை மதீனா வாசிகளோடு சேர்த்து நட்பு பாராட்ட பழகி வைத்தார்கள். இருவருக்கும் மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்தினார்கள். இது மூன்றாவது கட்டமைப்பு. நான்காவது, மதீனாவாசிகளுக்கு மத்தியிலே உள்ள பிளவுகளை களைந்து எல்லோரையும் சரிசமமாக ஆக்கினார்கள். அதிலே குறிப்பாக மதீனாவாசியிலே மிக பெரும் கூட்டமான அவுஸ் ஹஸ்ரஜ் காலம் காலமாக சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் அவர்கள் போர் செய்து போர் செய்து இருவரும் மிகப்பெரிய விரோதிகளாக வாழ்ந்து வந்தார்கள். பெருமானாரின் அந்த நுழைவிற்கு பிறகு இரு கூட்டத்தினரும் எப்படி மாறி போனார்கள்? போர்க்களத்திலே தண்ணீருக்காக வேண்டி பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார் ஹஸ்ரஜ் கூட்டத்தை சேர்ந்தவர். அதற்கடுத்து ஒரு சஹாபி தண்ணீருக்காக வேண்டி போராடுகிறார், உயிர் போய்விடும் என்கின்ற நிலைமை. இருப்பினும் இந்த முதல் சஹாபி அவுஸ் கூட்டத்தை சேர்ந்த அந்த சஹாபி தண்ணீருக்காக வேண்டி போராடுகிறார், அவருக்கு தண்ணீரை கொடுங்கள் என்பதாக மாற்றி விடுகிறார். இப்படியே மாறி மாறி கடைசியில் நான்கு சஹாபாக்களும் போர்க்களத்திலேயே தண்ணீர் குடிக்காமலேயே இறந்து விட்டார்கள். ஒரு காலத்திலே காலம் காலமாக வம்சம் வம்சமாக போர் செய்த கூட்டத்தினரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மாற்றிவிட்டார்கள்? உயிர் கொடுக்கும் அளவிற்கு மாற்றிவிட்டார்கள். இந்த நான்கு கட்டமைப்பு தான் மக்களுக்கு மத்தியில் நாம் கொண்டு செல்ல வேண்டும். வணங்குவதற்கு ஒரு பள்ளி, தீனை விளக்குவதற்காக வேண்டிய ஒரு மதரசா, நமக்கு மத்தியிலே ஒற்றுமை, அந்நியவர்களோடு ஒற்றுமையாக நடப்பது, இது போன்ற விஷயங்கள் சமூகத்திற்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்கிறார்கள், யதுல்லாஹி அஸ்ஸ வஜல் அலல் ஜமாஆ, எவர் கூட்டத்தோடு இணக்கமாக வாழ்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்வின் உதவி என்பது கட்டாயம் கிடைக்கும். அல்லாஹ்வின் உதவி அந்த கூட்டத்தாருக்கு கிடைக்கும். எவர் பிரிந்து சென்று விடுகிறாரோ, மக்களோடு ஒட்டாமல் தனிப்பட்ட முறையிலே முடிவெடுத்துக் கொண்டு எவர் வாழ்கின்றாரோ அவர் ஷைத்தானுக்கு இரையாக மாறிவிடுவார். ஏனென்றால் இன்ன ஷைத்தான் திபுன் கதிபில் கணம், எப்படி ஒரு ஆட்டை ஓநாய் வேட்டையாடுகிறதோ அதே போன்றுதான் மனிதர்களின் ஓநாய் ஷைத்தானாக இருக்கிறான். யஹ்து ஷாத்தல் காசியத்தவன் நாஹியா, அந்த ஓநாய் பார்த்து கொண்டே இருக்கும். எப்போது அந்த மந்தையிலிருந்து ஆடு தனியாக வருகிறது அல்லது எந்த ஆடு ஓரத்தில் வருகிறது என்பதை பார்த்து கர வைத்து அந்த ஆட்டை பிடித்து சென்று விடும். எனவே நீங்களும் கூட்டத்தை விட்டு பிரித்து விடாதீர்கள், ஜமாத்தோடு இருங்கள். ஃபையாக்கும் வஷ்யாப், பிரித்து ஒருபோதும் சென்று விட வேண்டாம். வ அலைக்கும் பில் ஜமாஆ வல் ஆம்மத்தி வல் மஸ்ஜித், பொதுமக்களோடு இருங்கள், பள்ளிவாசலை அவசியமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். ஒரு நாளைக்கு நாம் ஐந்து முறை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒற்றுமையை நாம் இந்த இடத்துல வெளிப்படுத்தி காண்பிக்கின்றோம். தோளோடு தோள் உரசியவாறு, பாதங்களோடு பாதங்கள் இணைந்தவாறு நாம் பள்ளிவாசல் நிற்கின்ற இந்த ஒற்றுமையை போன்று யாருடைய இபாதத்திலும் அப்படி கிடையாது. எந்த ஒரு மாற்று சமூகமும் இது போன்ற ஒரு ஒற்றுமையை தங்களுடைய வணக்க ஸ்தலங்களில் காட்ட முடியாது. அங்கே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். உங்களுக்கு வயிறு நிரம்ப வேண்டுமா, உணவிலே சுவை தெரிய வேண்டுமா, அதற்கும் நீங்கள் செய்ய வேண்டியது ஒற்றுமையை பின்பற்றுங்கள். பிரிந்து கொண்டு யாரும் சாப்பிட வேண்டாம். ஜமாஅத்தாக அமர்ந்து ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுங்கள். அல்லது ஒரே தட்டிலே அமர்ந்து சகன் சாப்பாடு என்பதாக சொல்கின்றோமே, ஒரே தட்டிலே அமர்ந்து சாப்பிடுங்கள். இல்லை என்றால் ஒரே மஜ்லிஸில் அமர்ந்து சாப்பிடுங்கள், உங்கள் வயிற்று பசி அது போக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த சஹாபி அப்படிதான் கேட்டார், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் நிறைய சாப்பிடுகிறோம், ஆனால் வயிறு நிரம்புவதே கிடையாது என்று சொன்னவுடன் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஃபஸ்தமினு அலா துஆமிக்கும், ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுங்கள். ஒதுக்குரு ஸ்மல்லாஹ் யுபாரக லக்கும் ஃபீஹி, சத்தம் போட்டு பிஸ்மில்லா சொல்லுங்கள், அங்கே மறந்தவரும் பிஸ்மில்லாவை ஞாபகப்படுத்திக் கொள்வார். எனவே அந்த ஜமாஅத்திற்கு அல்லாஹு தஆலா பரக்கத்துகளை வழங்குகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். நமக்கு மத்தியில ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் கட்டாயம் அதை அப்போதே பேசி முடித்து விட வேண்டும். அது மனசிற்குள்ளே வைக்கும் பொழுதுதான் ஒரு காலத்தில் பெரிய ஒரு விஷயமாக மாறி வெடித்து விடுகிறது. இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கற்றுக் கொடுக்கிறார்கள் என்றால், பிரச்சனை வந்தவுடன் கூப்பிட்டு பேசி பேசி விடுவார்கள்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க என்பதாக சொல்லி அந்த பிரச்சனையை முடித்து விடுவார்கள். எனவே சஹாபாக்களுக்கு மத்தியில் பிரச்சனைகள் வரும், ஆனால் உடனே தீர்ந்துவிடும். குரோதம் என்பது அவர்கள் மத்தியிலே இருக்காது. அப்படி நிறைய வரலாறுகளை நாம் சொல்லி பார்க்கலாம். பனு முஸ்தலிக் என்பதாக ஒரு போர் நடந்து முடிந்து வருகின்ற பொழுது ஒரு மதினாவாசி அன்சாரி சஹாபிக்கும் மக்காவாசியான முஹாஜிர் சஹாபிக்கும் மத்தியில ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விடுகிறது. லைட் சின்னதா ஒரு பிரச்சனை ஏற்பட்ட உடனே முனாஃபிக்கின்களுக்கு ஒரு கொண்டாட்டம், இதை பெரிதுபடுத்தி மக்களை பிரித்து விடுவோம் என்று கூட்டத்தில் கலந்து கொண்ட முனாஃபிக்கின்கள், நான் எங்கள் அன்சாரிகளை கூப்பிடுகின்றேன் என்பதாக இவர் சொல்ல, அந்த பக்கத்தில் இருக்கின்றவர் எங்கள் மக்காவாசிகளை கூப்பிடுகிறேன் என்பதாக சொல்லி ஒரு பெரிய குடும்ப பிரச்சனையாக அதை மாற்ற முனாஃபிக்கின்கள் முயற்சி செய்கிறார்கள். இந்த விஷயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்தவுடன் முகம் மாறி ஒரு மாதிரி அவர்கள் வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். மா பாலு தாவல் ஜாஹிலியா, இது என்ன மோசமான ஒரு பழக்கம், உங்களுக்கு தான் இஸ்லாம் வந்து விட்டதே, அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விட்டீர்களே, இன்னும் ஜாஹிலியா காலத்தின் அந்த மடமை கால நிகழ்வுகளிலே இன்னும் இருந்து கொண்டே இருப்பீர்களா? இது ஒரு நாற்றம் பிடித்த செயல். தவுஹா ஃபஇன்னஹா முத்னினா, விட்டு விடுங்கள், இப்படி பிரச்சனைகள் செய்யாதீர்கள், பிரச்சனைகள் வந்து விட்டது, முடித்து விடுங்கள், நாற்றம் அடிக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். உங்களுக்கு மத்தியிலே சண்டை சச்சரவுகள் நீங்கள் செய்ய செய்ய எதிரிகளின் பலம் கூடிவிடும், உங்களுக்கு மத்தியில உள்ள அந்த ஒற்றுமை குறைந்துவிடும், நீங்கள் பலவீனமாகி விடுவீர்கள் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் தான் ஆரம்பத்திலேயே அந்த பிரச்சனையை முடித்து விடுவார்கள். மக்கா வெற்றியின் போது அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆரம்பத்தில் பயங்கரமாக இஸ்லாத்தையும் பெருமானாரையும் எதிர்த்தார், பிறகு முஸ்லீம் ஆகிவிட்டார்கள். இருந்தாலும் முஸ்லிம்களில் ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு கோபம், அவர் முஸ்லீம் ஆகிவிட்டார் தான், இருந்தாலும் அபூ சுஃபியான் எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹை துன்பு துன்புறுத்தினார், எவ்வளவு துன்பங்களை கொடுத்தார். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தால் கண்டிப்பாக அபூ சுஃபியானை அடித்திருப்பேன், என் வாள் அவரை பதம் பார்த்திருக்கும் என்பதாக சொன்னவுடன் அங்கே இருந்த அந்த சபையில் இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், என்ன தைரியம் இருந்தால் குறைஷிகளின் தலைவரான அபூ சுஃபியானை நீங்கள் இப்படி பேசுவீர்கள்? அபூ சுஃபியான் அந்த பக்கமா கடந்து போயிட்டார், போனவுடன் சொன்ன வார்த்தை இது. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரே கோபம், அவர் மக்காவாசிகளின் குறைஷிகளின் தலைவர், அவரை குறித்து இப்படி பேசுவது ஒருபோதும் சரியல்ல என்று சொல்லிவிட்டு இந்த விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொண்டு செல்கிறார்கள். இருவருக்கும் மத்தியிலே ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது. இவர்கள் பெருமானாரை துன்புறுத்தியவரை கொல்லுவேன் என்பதாக சொல்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படி சொல்லக்கூடாது, அது தவறு என்பதாக சொல்கிறார்கள். இரண்டு பிரச்சனையும் பெருமானாரிடம் செல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை இது: அபூபக்கர், நீங்கள் உடனே அந்த கூட்டத்தாரிடம் சென்று உங்கள் மனது நோகும்படி ஏதேனும் வார்த்தைகளை நான் விட்டு விட்டேனா மன்னித்து விடுங்கள் என்பதாக கேளுங்கள்.
அவர் என்னின் மீது உள்ள மஹப்பத்தின் காரணமாக அப்படி சொல்லிவிட்டார், கொலை செய்ய மாட்டார். என்னின் மீது உள்ள மஹப்பத் எப்படியெல்லாம் என்னை துன்புறுத்தார் என்பதை நீங்களும் கண்டிருப்பீர்கள். எனவே அவர் கோபத்தின் வெளிப்பாடாக சொல்லிவிட்டார், அதற்காக வேண்டி நீங்கள் கடிந்து கொள்ள வேண்டாம். உடனே பிலாலிடம் சென்று விசாரியுங்கள், அவர் மன்னித்தால் உங்களுக்கு மன்னிப்பு, அவர் உங்கள் மீது கோபத்தில் இருந்தால் அல்லாஹ்வும் உங்கள் மீது கோபத்தில் இருக்கிறான் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்ல உடனே சென்று விசாரிக்கிறார்கள். உங்கள் மீது எந்த விதமான கோபமும் கிடையாது, நான் மன்னித்து விட்டேன் என்பதாக பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இருவரும் அந்த பிரச்சனையை மனதிற்குள்ளே வைக்கவில்லை. மூன்றாவதாக பெருமானாரை நடுவில் வைத்து பிரச்சனைகளை முறையிடுகிறார்கள். உடனே அந்த பிரச்சனை என்பது தீர்ந்து விட்டது. இப்படிதான் வேற்றுமைகள் சமூகத்திற்கு மத்தியிலே வருகின்ற பொழுதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அதை களைந்து விடுவார்கள். வேற்றுமைகள் மேலோங்கி எப்போது நமக்கு மத்தியிலே இருக்கின்றதோ நமக்கான சலுகைகளை நாமளே இழக்க நேரிடும். அப்படித்தான் ஒரு சக்தி வாய்ந்த இரவு என்று சொல்லப்படுகின்ற லைலத்துல் கத்ருடைய இரவு ஒரு வேற்றுமையின் காரணமாக தான் மறக்கடிக்கப்பட்டது. அல்லாஹ்விடமிருந்து அந்த சுப செய்தியை சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். வெளியிலே இரண்டு சஹாபாக்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வார்த்தைகளிலே ஒருத்தர் மாறி ஒருத்தர் நிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சண்டையை பிரித்து வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது அந்த விஷயத்தையே அவர்கள் மறந்து போய்விட்டார்கள். உங்களுக்கு மத்தியில் உள்ள அந்த பிணக்கின் காரணமாக, சண்டை சச்சரவின் காரணமாக எனக்கு சொல்லப்பட்ட லைலத்துல் கத்ர் இரவு மறக்கடிக்கப்பட்டு விட்டது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இதே போன்றுதான் சக்கராத் மௌத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் சொல்கின்ற சில விஷயத்தை எழுதுங்கள், அந்த எழுதுவதை நீங்கள் பின்பற்றினால் ஒருபோதும் தவறி வழி தவற மாட்டீர்கள், நீங்கள் ஃபித்னாக்களை விட்டும் காப்பாற்றப்படுவீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல சஹாபாக்களுக்கு மத்தியில் அங்கேயும் கருத்து வேறுபாடு. பெருமானாருக்கு உடம்பு சரியில்லை, அவர்கள் அப்படித்தான் சொல்லுவார்கள், அவர்கள் ஓய்வெடுக்கும் என்பதாக ஒரு சஹாபாக்கள் கூட்டம் சொல்ல, மறுகூட்டம் பெருமானாரின் பேச்சை மீறக்கூடாது, அவர்கள் சொன்னால் அதை செய்துவிட வேண்டும் என்று சிலர் அவர்கள் எழுதுவதற்காக எல்லா விதமான ஆயத்த பணிகளையும் செய்கிறார்கள். இறுதியில் இந்த சண்டை சச்சரவுக்கு மத்தியிலே பெருமானார் ரூஹும் பிரிந்து விட்டது. இமாம் பெருமக்கள் எழுதுகிறார்கள், பெருமானார் இன்ற உலகத்திலே என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்பதை அன்றே எழுதியிருப்பார்கள். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வந்திருப்பார்கள். ஆனால் இருவருக்கும் மத்தியிலே ஏற்பட்ட அந்த பிரச்சனையின் காரணமாக அந்த ஒரு சலுகையை நாம் இழந்து விட்டோம் என்று இமாம் பெருமக்கள் இந்த ஹதீஸிலே விளக்கம் தருவார்கள். அந்த அளவிற்கு வேற்றுமைகள் நமக்கு மத்தியிலே கூடிக்கொள்கின்ற பொழுது நமக்கான சலுகைகளை முழுமையாக இழக்க ஆரம்பித்து விடுவோம். சஹாபாக்களுக்கு மத்தியிலேயும் அந்த வேற்றுமைகள் இருந்தது. ஆனாலும் அவர்கள் மத்தியில் ஒரு புரிந்துணர்வு இருந்தது. மார்க்க விஷயத்தில் வேற்றுமைகள் இருக்கும், உடனே அவர்கள் அங்கீகரித்துக் கொண்டு சென்று விடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போருக்காக வேண்டி கூட்டத்தாரை அனுப்புகிறார்கள். அது பனு குரைலா என்கின்ற போர்.
நீங்க அந்த அசருக்கு முன்னாடி அங்க போய் அந்த இடத்துல அசர் தொழுதுக்கோங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல ஒரு காலதாமதம் ஏற்பட்டு விட்டது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, போய்கொண்டே இருக்கின்ற பொழுது ஒரு கூட்டத்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க போய் தான் தொழுக சொன்னாங்க, எனவே அசருடைய வக்து வந்தாலும் நம்ம அங்க போய் தான் தொழுகணும் என்று ஒரு கூட்டம் தொழுகாமல் மேலும் முன்னேறி கொண்டே சென்றார்கள். இன்னொரு கூட்டம் இல்லை, பெருமானார் சொன்ன விஷயத்தை நாம் காலதாமதம் ஆக்கிவிட்டோம், அதற்காக வேண்டி தொழுகை விஷயத்தை தள்ளி போட முடியாது என்று வழியிலேயே ஒரு கூட்டம் தொழுது விட்டது. ஒரு கூட்டம் அங்கேயே சென்று தொழுகிறார்கள், ஒரு கூட்டம் வழியிலேயே தொழுது விட்டார்கள். திரும்பி வருகின்ற பொழுது இந்த விஷயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காதிற்கு கொண்டு செல்லப்படுகிறது. ஃபலம் யுஅன்னிஃப் வாஹிதம் மின்ஹும், பெருமானார் இந்த இடத்தில் யாரையும் கடிந்து கொள்ளவில்லை என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். யாரையும் அவர்கள் திட்டவில்லை. என் பேச்சை மீறி விட்டாயா என்று தொழுதவர்களை பார்த்தும் சொல்லவில்லை. ஏன் பக்த ஆரம்பித்தால் தொழுக மாட்டீர்களா என்று அங்கு சென்று தொழுதவர்கள் சொல்லவில்லை. ஏனென்றால் இருவரும் மார்க்க விஷயத்தில் சரியான முடிவு எடுத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியிலே ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடு என்பது உலகம் சம்பந்தப்பட்ட ஒரு கருத்து வேறுபாடு கிடையாது, அது மார்க்கம் சம்பந்தப்பட்ட கருத்துப்பாடு. இருவரும் சரியான முறையில் அதை செய்தார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதரித்தார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். மார்க்கத்திலே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே இருண்ட பக்கம் என்று சொல்லப்படுகின்ற அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருவருக்கும் மத்தியிலே ஏற்பட்ட அந்த சண்டை சச்சரவு. நம்முடைய ஈமான், அவர்கள் இருவரும் சஹாபாக்கள், இருவரும் இருவருக்கும் மத்தியிலேயும் நிறைய சஹாபாக்கள் ஆதரவாக இருக்கிறார்கள். அவர்களுடைய ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாம் எதையும் சொல்ல முடியாது, இருவரும் சஹாபாக்கள் தான். இருப்பினும் கூட இந்த இடத்திலே இடையில் பொறுத்து நாம் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை கலைத்து விடுவோம் என்பதற்காக வேண்டி ரோம் நாட்டின் மன்னன் ஹிர்கல் என்பவன் ஒரு கடிதம் எழுதுகின்றான். ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு என்ன கடிதம்? அலி உங்களுக்கு ஆட்சியை கொடுக்காமல் அவர் பிடித்து விட்டார், நீங்கள் அதற்காக வேண்டி போராடி கொண்டிருக்கிறீர்கள், எனவே என் நாட்டு மக்களை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன், என் படை வீரர்களையும் நீங்கள் வைத்துக் கொண்டு உங்கள் படை வீரர்களையும் நீங்கள் வைத்துக் கொண்டு அலியை எதிர்த்து போர் செய்வோம் என்பதாக அவன் கடிதம் எழுதி அனுப்புகின்றான். அவனுடைய திட்டம் என்ன? அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் படை பலத்தில் மிக உச்சத்தை தொட்டவர்கள், அவர்களை அழித்து விட்டால் எல்லாம் நம் கைக்கு வந்துவிடும் என்று முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அவன் ஆதரவு கொடுக்கின்றான். இதை சரியாக புரிந்து கொண்ட முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இது எங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில நடக்கின்ற சகோதரர்கள் பிரச்சனை, இந்த பிரச்சனையிலே மூன்றாவதாக ஒருவர் நுழைவதற்கு எந்த விதமான அனுமதியும் நான் தரமாட்டேன். அப்படி ஒருவேளை நீ இதிலே மூக்கை நுழைத்தால் நான் ஒரு படை பிரிவினரை உன் ரோம் நாட்டிற்கு அனுப்புவேன். அர்சத்து இலைக்க பிஜைஷின் அவ்வளவு இந்தக வஆஹிரஹு இந்தி.
அந்த படை எந்த அளவிற்கு நீண்டு இருக்கும் என்றால் அதன் ஆரம்பம் உன் நாட்டிலிருந்து ஆரம்பித்து என் நாடு வரைக்கும் இருக்கும். அப்படி ஒரு படைப்பிரிவை அனுப்பி உன் தலையை கொய்து விடுவேன். உகத்திபுகழ் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உன் தலையை எடுத்துக்கொண்டு போய் இத்தனை நாள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோமே, அந்த அலி அவர்களுடைய காலுக்கு கீழே அதை நான் வைப்பேன் என்பதாக சொல்கிறார்கள் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். எங்களுக்கு மத்தியிலே பிரச்சனை இருக்கும், அதை நாங்கள் தீர்த்துக் கொள்கின்றோம். மூன்றாவதாக நீ வந்து நாட்டாமை பேச வேண்டாம் என்று அந்த இடத்திலே கூட அவர்கள் சகோதரனை விட்டுக் கொடுக்கவில்லை. கடைசி வரைக்கும் ஹிர்கல் மன்னனால் எதையும் செய்ய முடியவில்லை, பின்வாங்கி விட்டான். இந்த அளவிற்கு தான் நம் முன்னால் வாழ்ந்தவர்களுடைய பண்பாடு என்பது இருந்தது. பிரச்சனைகளை சரியான முறையில் அணுகினார்கள், சரியான முறையிலே தன் மார்க்கத்தையும் பாதுகாத்துக் கொண்டார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் அதான் சொல்கிறான், வ அத்தியுல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள். வலா தனாஸஉ, சண்டை போட்டுக் கொள்ள வேண்டாம். உங்களுக்கு மத்தியில நீங்கள் சண்டை போட போட எதிரிகளுக்கு அது பலமாக மாறிவிடும். ஃபதஃப்ஷலு, எனவே நீங்கள் தோற்று போய் விடுவீர்கள். வதத்ஹப ரீஹுக்கும், உங்களுடைய பலமும் ஒரேடியாக சென்றுவிடும். ஒற்றுமையாக இருங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காண்பிக்கிறான். நமக்கான ஒற்றுமையை நாம் இது போன்ற வழிகளில் அமைத்துக் கொண்டால் மிக சுலபமாக உலகத்திலேயும் சரி மறுமையிலும் சரி சரியான ஒரு அந்தஸ்தை அடைய முடியும். இன்னைக்கு உலக அளவுல பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் எண்பத்தி ரெண்டு நாடுகள் இருக்கிறது, முஸ்லிம் நாடுகள். அதிலே பதினேழு சதவீதம் முஸ்லிம்கள் முழுக்க முழுக்க வாழ்வது நம்முடைய இந்திய நாட்டிலே. இவ்வளவு நாடுகள் நம் கையில் இருந்து இவ்வளவு மெஜாரிட்டியாக நாம் உலகத்திலே இருந்தும் கூட ஏன் எந்த துறைகளிலும் முன்வர முடியவில்லை? எல்லோரும் அவரவருடைய தேவைக்காக வேண்டி மட்டும்தான் உலகத்தில் இருக்கிறார்கள். என் சகோதரன் ஒரு இடத்தில் அடி வாங்குகிறான், என் சகோதரனுடைய உரிமை ஒரு இடத்தில் பறிக்கப்படுகிறது என்று எந்த ஒரு முஸ்லிம் நாடுகளும் ஒருபோதும் அதற்காக வேண்டி முன் வரவே இல்லை. எனவேதான் நமக்கெல்லாம் அடிக்கடி தெரிகின்ற அந்த காசாவுடைய பிரச்சனை, அந்த இடத்திலே நிறைய அவர்கள் மீண்டும் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எந்த முஸ்லிம் நாடுகளும் அதற்கு முன் வரவே இல்லை. ஒரு அறிக்கை மட்டும் வெளியிடுகிறார்கள், நீங்கள் பயங்கரவாத செயலை செய்கிறீர்கள், இஸ்ரேல் இதை உடனே கைவிட வேண்டும் என்று ஒரு அறிக்கையில் தான் உங்களுடைய ஈமான் என்பது இருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் மேலே சொன்ன அந்த விஷயத்தை நீங்கள் பாருங்கள். இஸ்லாம் முஸ்லிம் என்று வந்துவிட்டால் பிரிந்து கண்ட சமூகம் அனைத்தும் ஒன்று சேர்ந்துவிடும். இப்படிதான் நம்முடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அப்படித்தான் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் நமக்கான அந்தஸ்தை இந்த உலகத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம், மறுமை நாளில் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நாம் இந்த ஜும்மா நன்னாளின் மூலமாக தெரிந்து கொண்டோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றுமையோடு வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. நமக்கு மத்தியிலே இருக்கின்ற எல்லா விதமான பிணக்குகளையும் நீக்கி குடும்பத்திலேயும் சமூகத்திலேயும் ஒற்றுமையோடு வாழ்வதற்கு அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.